ஒரு இயக்குனர் முதல் முதலாக ஒரு படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணும்பொழுது எந்த மாதிரியான கதையை தேர்ந்தெடுக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள்ட்ட ஆதாரமாக இருக்கிற சில உணர்வுகளில் தாய்மைங்கிற உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உணர்வை மையப்படுத்தி 4 விதமான கதையை சொல்லியிருந்தாலும் அதை ஒரே விதமான உணர்வை தான் அதெல்லாம் சொல்லுது. குறிப்பாக வந்து இந்த எல்லா கதைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா தாய் மகன்கிற உறவு தான் மையப்படுத்தி இருந்தாலும், ஆனால் இதெல்லாம் எங்கே போய் சேருதுன்னா ஒரு தாய் மகளுடைய உறவை சேர்க்கறதுக்கான ஒரு கதையாக கனெக்ட் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஒரு கதையும் ஒவ்வொரு நிலப்பரப்பில் அவர் வந்து ஸ்டேஜ் பண்ணியிருந்தார். பம்பாய், ராமேஸ்வரம், சென்னை, திருவரங்குறிச்சின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலமும் அந்த மனிதர்களுடைய உடல் மொழி, அவங்க எந்த மாதிரியான ஆக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அந்த அந்த ரூட்டடை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ பாம்பேனா அந்த உலகம் எப்படி இருக்கும், திருவரங்குறிச்சி கிராமம், சென்னை, அதுக்கப்புறம் வந்து ராமேஸ்வரம்னு சொல்லிட்டு அந்த லேண்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்த வந்து அவர் பேச ட்ரை பண்ணார். இந்த மாதிரியான கதைகளில் என்னென்னா ஒரு மாதிரி கிளிஷேவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரே கதையாக அதை சொல்லாமல் 4 விதமான ஸ்டோரியில் அதை சொல்றது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது டேரக்டர் சொன்ன விதம். அப்புறம் ஒரு கதை உடைய இம்பேக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எடிட்டிங்கில் அதை அன்ஃபோல்டு பண்ண எடிட்டருடைய அந்த ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே ரொம்ப அந்த அந்த கேரக்டராக இருந்து, குறிப்பாக Bharathiraja சாரோட ஆக்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஏஜை அந்த கேரக்டரை ரொம்ப உள்வாங்கி அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டியோட ஆக்டிங் நான் ரொம்ப ரசித்தேன். சாண்டி கிட்ட வந்து ஒரு இன்னசென்ஸ் இருக்குது அந்த ஆக்டிங்குள்ளே. அம்மாவாக நடித்த எல்லா கதாபாத்திரங்களும் வந்து அந்த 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 பாடியில் அந்த உணர்வை அவங்க வெளிப்படுத்துறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்ஸ்பெக்டிவ் என்னென்னா, எல்லா கதைகளையும் தாய் மகன்கிற ஒரு தொப்புள் கொடி உறவை மட்டும்தான் சொல்லி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த சாண்டி நடித்த கதையில் வந்து அந்த தாய் என்பது அந்த உணர்வு, அந்த உறவுக்கு அப்பாற்பட்டு ஒரு உணர்வு தான் முக்கியம். தாய்மைங்கிற உணர்வை யார்கிட்ட நம்ம கண்டடைஞ்சாலும் நம்ம அப்படி இருக்கலாங்கிற அந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரசித்த டேரக்டரோட அந்த போர்ஷன்ஸில். ஸோ ஒவ்வொரு போர்ஷனுமே வந்து அதன் அளவில் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் எமோஷன் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் தாய்மைங்கிற உணர்வை மீண்டும் மீண்டும் கலையின் வழியாக சொல்ல வேண்டிய அவசியம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காக அம்மாவை முதியோர் இல்லத்துல விட்டு போகிறவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு அவசரம் இருக்குது. அந்த தூரங்குறிச்சியில் நடந்த கதையிலுமே அந்த அவசரம் இருந்தது. அப்புறமா அந்த அம்மாவை, ஒரு அம்மாவை கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தன் ஒரு வார்த்தை சொல்லும் போது அந்த பையனுடைய வாழ்க்கை என்னவா மாறுதுங்கிறத நட்டி சார் வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஒரு ஒரு கதையிலுமே ரொம்ப ரேடிக்கலாக டேரக்டர் யோசிச்சு பண்ணியிருக்காரு. நான் ரொம்ப ரசித்தேன். இன்னும் அடுத்தடுத்த படைப்புகள் அவர் இன்னும் இந்த சமூகத்துக்கும் சரி கலை ரீதியாகவும் சுவாரஸ்யமாக சொல்லணும்னு சொல்லிட்டு அவருக்கும் படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.